விஷயம் தான். ஒரு கட்சியை எடுத்துக்கிட்டு தொடர்ச்சியாக அதை குரல் செய்தியை வெளியிடுறது, கைது செய்கிறாங்க. கைது செய்து அந்த அலைபேசியில் இருக்கிற குரல் செய்தியை எடுத்து அதை ஒரு கட்சியினுடைய தகவல் தொழில்நுட்ப பிரிவுக்கு கொடுத்து அதை வெளியிடுறது. எங்கோ ஒரு இடத்துல ஒரு பதிவை போட்டால் அவரை தூக்கி கொண்டு வச்சு அடிக்கிறது, சித்திரவதை பண்ணுறது, சிறைப்படுத்துறது, இது அவருடைய வேலை இல்லை, ஆனால் செய்கிறாரு. அதை இந்த அதிகாரம் ரசிக்குது. ஏன்னா அவங்க நேரடியாக எங்களோட மோத முடியல, பேச முடியலைங்கும்போது ஒரு அதிகாரியை வச்சு அதை சீண்டி பார்க்குது. அது இந்த ஆட்சியாளர்கள் அதை ரசிக்கிறாங்க தானே. இப்படி இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியாளர்கள் அப்படி ஒரு அதிகாரி இப்படி பேசிட்டு தெரிஞ்சாரா? இல்லை அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது, ஐயா எடப்பாடி இருக்கும்போது, அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் ஆட்சியில அந்த மாதிரி நடந்திருக்கா? சரி, அதை எதிர்கொள்வோம், பார்த்துக்குறோம். சரி, சண்டை.